உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது கவித்தடம். மழை ஒரு கடவுள். அநேகருக்கு மழை ஒரு மகிழ்ச்சி. அநேகருக்கு மழை ஒரு மகிழ்ச்சி. ஏழைகளுக்கு மழை ஒரு கரைச்சல். ஏழைகளுக்கு மழை ஒரு கரைச்சல். குழந்தைகளுக்கு மழை ஒரு பாடல். குழந்தைகளுக்கு மழை ஒரு பாடல். பள்ளி பிள்ளைகளுக்கு மழை ஒரு விடுமுறை நாள். பள்ளி பிள்ளைகளுக்கு மழை ஒரு விடுமுறை நாள். இளைஞர்களுக்கு மழை ஒரு திருவிழா. இளைஞர்களுக்கு மழை ஒரு திருவிழா. காதலர்களுக்கு மழை ஒரு அட்சதை. காதலர்களுக்கு மழை ஒரு அட்சதை. சங்கீத பிரியனுக்கு மழை ஒரு இசை. சங்கீத பிரியனுக்கு மழை ஒரு இசை. தினக்கூலிகளுக்கு மழை ஒரு சுமை. தினக்கூலிகளுக்கு மழை ஒரு சுமை. சூரியனுக்கு மழை ஒரு ஓய்வு. சூரியனுக்கு மழை என்பது ஒரு ஓய்வு. நோயாளிக்கு மழை ஒரு பாரம். நோயாளிக்கு மழை ஒரு பாரம். அகதிக்கு மழை ஒரு ஞாபகம். அகதிக்கு மழை ஒரு ஞாபகம். தனித்திருப்பவனுக்கு மழை ஒரு தாய். தனித்திருப்பவனுக்கு மழை ஒரு தாய். தவளைகளுக்கு மழை ஒரு மேடை. தவளைகளுக்கு மழை ஒரு மேடை. மண்ணுக்கு மழை ஒரு வாசம். மண்ணுக்கு மழை ஒரு வாசம். மரங்களுக்கு மழை ஒரு பன்னீர். மரங்களுக்கு மழை ஒரு பன்னீர். கவிஞர்களுக்கு மழை ஒரு கவிதை. கவிஞர்களுக்கு மழை என்பது ஒரு கவிதை. கமக்காரனுக்கோ மழை ஒரு கடவுள். கமக்காரனுக்கோ மழை ஒரு கடவுள். எழுதியவர் தீபிகா.